இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
18 வயதுக்குட்பட்டோருக்கான கேலோ இந்தியா போட்டிகள் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. ஆறாவது ஆண்டு கேலோ இந்தியா போட்டிகளை தமிழகம் நடத்துகிறது. சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் துவக்க விழா பிரம்மாண்டமாக நடந்தது. தொடக்க விழாவில் பிரதமர் Modi, முதல்வர் ஸ்டாலின், கவர்னர் ரவி, அமைச்சர் Udayanithi, மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூர், இணையமைச்சர் முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சென்னை, கோவை, மதுரை, திருச்சி ஆகிய மாவட்டங்களில் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நடக்கிறது. 13 நாட்கள் போட்டிகள் நடக்கிறது. ஜனவரி 31ஆம் தேதி நிறைவு பெறுகிறது. 36 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த 5630 விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். 27 வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடக்கின்றன. ஆறாவது கேலோ இந்தியாவில் ஸ்குவாஷ் அறிமுகமாகிறது. டெமோ விளையாட்டாக தமிழகத்தின் பாரம்பரிய விளையாட்டான சிலம்பம் இடம்பெறுகிறது. போட்டி அட்டவணை வருமாறு: 18 டு 22 வரை கபடி, 20 டு 24 வரை ஸ்குவாஷ், 22 டு 31 வரை கால்பந்து, 23 டு 25 வரை தடகளம், 24 டு 28 வரை வாலிபால், 20 டு 23 வரை ஜூடோ, 26 டு 30 வரை பளு தூக்குதல், 20 டு 24 வரை குத்துச்சண்டை, 27 டு 31 வரை டேபிள் டென்னிஸ், 20 டு 24 வரை வாள் சண்டை, 27 டு 30 வரை பூப்பந்து, 20 டு 23 வரை யோகா, 21 டு 27 வரை ஹாக்கி, 26 டு 30 வரை மல்யுத்தம், 21 டு 25 வரை கூடைப்பந்து, 23 டு 30 வரை துப்பாக்கிச் சுடுதல், 27 டு 30 வரை வில்வித்தை, 27 டு 28 வரை சைக்கிளிங், 20 டு 24 வரை ஜிம்னாஸ்டிக், 27 டு 31 வரை நீச்சல், 27 டு 31 வரை டென்னிஸ். கேலோ இந்தியா போட்டிகளை பிரசார் பாரதி ஸ்போர்ட்ஸ் யூடியூப் சேனலிலும் டிடி ஸ்போர்ட்ஸ் சேனலிலும் பார்க்கலாம். இதுவரை நடந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் ஹரியானா, மகாராஷ்டிரா அணிகள் மட்டுமே முதலிடம் பிடித்துள்ளன. 2018இல் ஹரியானா சாம்பியன், 2019இல் மகாராஷ்டிரா சாம்பியன், 2020இல் மகாராஷ்டிரா சாம்பியன், 2022 ஹரியானா சாம்பியன், 2023 மகாராஷ்டிரா சாம்பியன். ஆறாவது கேலோ இந்தியா போட்டியில் பங்கேற்க பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் தமிழகம் வந்துள்ளனர்.
கேலோ இந்தியா நேஷனல்ஸில் வந்து தமிழ்நாடு சார்பாக கபடி டீமில் விளையாடுறேன். ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்து அவங்க வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு. தமிழ்நாடு பிளேயர்ஸ் மெடல் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய ஊக்கத்தொகை கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்தி அவங்களுக்காக நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க.
I'm here to represent Khelo India of my game Kabaddi. This is our first time. The way they received us from the railway station to the accommodation, we felt so good over here. We are happy to see here.
இந்த செலெக்ஷன் வந்து எப்படி நடந்ததுனாக்கா, தமிழ்நாட்டில் இருக்க சிறந்த விளையாட்டு வீராங்கனைகள் அனைத்து மாவட்டத்திலிருந்தும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இங்கே சென்னை நேரு ஸ்டேடியத்தில் செலெக்ஷன் நடந்தது. அதில் பெஸ்ட்டு 12 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நம்ம எடுத்து ஜான்வரி 3rd 15th வரைக்கும் கேம்ப் கண்டக்ட் பண்ணோம். கேம்ப் முடிஞ்சிட்டு டீம் வந்து இப்போ இங்கே கேலோ நேஷனல்ஸ் விளையாடுறதுக்காக சென்னைக்கு வந்திருக்காங்க.